வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது T N A H D கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமான தகவல்கள் தான். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்படின்றது போட்டிருந்தோம். ஸோ பிப்ரவரி மந்தில் அவங்க வந்து ஒரு அனௌன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் கால் பண்ணியிருந்தாங்க. நிறைய நண்பர்கள் நிறைய தகவல்கள், புதிய புதிய தகவல்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மூலயமா வந்து நமக்கு நிறைய தகவல்கள் கிடச்சிருக்கு. ஸோ ஓகே, நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா நிறைய பேர் இது பற்றின அப்டேட்டு, அடுத்து வந்து என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கு ஒரு வீடியோவை போட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலையுமே அந்த புதிய புதிய தகவல்கள் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்ச முடியும் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து வந்து வரக்கூடிய அப்டேட் என்ன அப்படின்றதையும் நம்மளால் ஓரளவுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கால்நடை பராமரிப்பு துறையிலேருந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஒரு பத்து வருடங்கள் வெயிட் பண்ணியாச்சு. ஸோ அது வருஷ கணக்காக போய்கிட்டே தான் இருக்குது. எப்போ முடியும் அப்படின்றது தான் தெரியலை. ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு இது வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் போஸ்டிங் போட்டுட்டாங்க. அந்த ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் போஸ்டிங் போட்டவங்க ப்ரொமோஷனே ஆகிட்டாங்க. ப்ரொமோஷன் ஆகி அடுத்த கிரேடுக்கே போயாச்சு. அதாவது உதவியாளர் பண்ணிட்டு இருந்தால் அது ப்ரொமோஷன் ஆகி அடுத்தடுத்த கிரேடுக்கு போய் அவங்க சேலரி, பே ஸ்கேலு எல்லாமே ஓவர் டோட்டலி சேஞ்சு. அப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே டைமில் வந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வேலைக்கு போய் ப்ரொமோஷன் ஆகி எல்லாமே நடந்துருச்சு. ஒரு டிஸ்ட்ரிக்டில் இன்டர்வியூவே கண்டக்ட் பண்ணல. ஒரு டிஸ்ட்ரிக்டில், அதாவது ஒன்றுனா ஒன்று கிடையாது, பாதி டிஸ்ட்ரிக்டில் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணல, பாதி டிஸ்ட்ரிக்டில் இன்டர்வியூ முடிஞ்சது, பாதி டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பத்து டிஸ்ட்ரிக் அஞ்சு டிஸ்ட்ரிக் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது நான் இதுதான் வந்து பெரிய ப்ராப்ளம். அதாவது அவங்களால போடாமல் இருக்க முடியாததுக்கான முதல் காரணம் இதுதான். ஏன்னா என்றைக்கா இருந்தாலும் இதை போட்டு தான் ஆகணும் அப்படின்றதுக்கு முழுமையான முதற் காரணமே இந்த ஒரு விஷயந்தான். ஏன்னா வந்து நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, ஆள் எடுக்கவே இல்லை அப்படின்னா அது பிரச்சனையே இல்லை. அதை கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு அடுத்து மூவ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அது ரொம்ப ஈஸி. அதில் எந்த ஒரு தடங்களோ தடையோ வந்து இருக்காது. பட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் போஸ்டிங் போட்டாச்சு. போஸ்டிங் போட்டதுக்கப்புறம் இதை வந்து பாதி டிஸ்ட்ரிக்டில் போட்டுட்டு பாதி டிஸ்ட்ரிக்டில் போடாமல் நிறுத்தி வச்சு அதை வந்து பெண்டிங்கில் வைக்கிறதுங்கிறது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அதனால தான் நம்மளும் இவ்வளோ நாள் எதிர்பார்க்குறதுக்கு, அதாவது வேறு நோட்டிஃபிகேஷனாக ஓகே அது எதுவுமே கொடுக்கலன்றப்போ அதை கண்டுக்க மாட்டோம். பட் பாதி டிஸ்ட்ரிக்டில் போட்டுட்டு இன்னும் பாதி டிஸ்ட்ரிக்டில் போடாமல் இருக்கிறதுக்கான இதுதான் வந்து நமக்கு வந்து எதிர்பார்க்குறதுக்கான மிகப்பெரிய ஒரு காரணமே. ஏன்னா வயலை எப்படியும் போட்டு தான் ஆகணும், மீதி டிஸ்ட்ரிக்டில் போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் டிஸ்ட்ரிக்டில் போடாமல் இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் இருக்கிறனால தான் நம்மளும் அதை வந்து ஜாபை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த ரீசனுக்காக தான் நம்மளும் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்றத வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
அதே போல் இவங்க வந்து முன்னாடி கொடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டில் என்னென்னா, சேலரி போடாமல் இருக்குது அப்படின்றத முக்கியமான ஒரு பிரதான கோரிக்கையாக, அதாவது டெம்பரவரி ஸ்டாஃபுக்கு நான் சொல்கிறது, டெம்பரவரி ஸ்டாஃபுக்கு அடுத்த ஒரு ஆறு மாதங்களுக்கு சேலரி போடணும் அப்படின்றத ஒரு முக்கியமான கோரிக்கையாக வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து தொடர்கதையாக ஆகிறதுனால மேபி வந்து இந்த டெம்பரவரி ஸ்டாஃப்ஸ் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்கள வந்து எடுத்துகிட்டு இந்த நோட்டிஃபிகேஷனாக கொடுத்து பர்மனன்ட் ஜாபாக இருக்குல்ல அதை வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் அப்படின்றது வந்துச்சு. ஏன்னா டெம்ப்ரவரியாக ஒருத்தர் உள்ளே எடுத்து அவங்களுக்கு சேலரி கொடுத்து அவங்கள அடுத்து இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு தள்ளி வச்சு அதுக்கப்புறம் இன்னும் ஆறு மாதம் ஆறு மாதம்னு கிட்டத்தட்ட இப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த நாள்லேருந்து டெம்ப்ரவரி ஸ்டாஃப்ஸ் அப்படின்றது ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஒன்று ரெண்டு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ டெம்ப்ரவரி ஸ்டாஃப்ஸை தாண்டியும் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட மூணு இடத்துல வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஒரு சம்பளம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட மூணு இடத்துல பக்கத்தில் இருக்கிற ஊரில் போயிட்டு உதவியாளர், அதே சேம் உதவியாளர் பணி தான் ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு மூணு இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த காரணங்களுக்கு எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் அடுத்து வந்து நமக்கு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த வெண்டிங்கில் வச்சுருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கு ஆள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை வந்து உருவாகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க, அதனால வந்து அதுக்கப்புறம் தான் வரும் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் அப்படின்றது நமக்கு கிடச்சிது. பட் அது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கும் அதுக்கும் மேக்ஸிமம் வந்து சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் அதில் தாக்கல் பண்ணும்போது இந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்க வந்து கொடுக்கலாம். ஸோ இவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்கும், இல்லை பற்றாக்குறை ஆள் இருக்கு, ஏதோ சம்திங் என்ன வேணால் சொல்லலாம், அது ஏதோ சம்திங் சொல்லலாம். பட் அதுக்கும் இந்த ஆள் எடுக்கிறதுக்கும் வந்து பெருசாக அஃபெக்ட் ஆகாது. அவங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் பட்ஜெட்டில் அதை பற்றினா பேசினாலும் பேசலைனாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத அதில் தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து வந்து இதுக்கு அடுத்து அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனோ அதுக்கு அடுத்த அடுத்த ப்ராசஸோ வந்து எந்த ஒரு நிலையிலையும் இதனால வந்து பாதிக்காது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க. இன்னும் ஒரு முக்கியமான முதல் காரணம், நெக்ஸ்ட் இயரில் வந்து எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இந்த இதில் முடிக்கிற மாதிரி இதுக்கு இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிற மாதிரியான பிளான் அப்படின்றதும் போய்கிட்டு இருக்குது. ஸோ இது இல்லாமல் தொடர்ச்சியாக நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடியது, நம்ம எல்லாருமே அதாவது சுத்தமாக இதுக்கும் அதுக்கும் கான்ட்ராவாக இருக்கிற விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலை. ஸோ எலெக்ஷன் வருது அப்படின்ற ஒரு ரீசனும் இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னா நமக்கு ஓகே இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்றதும் நம்ம அனலைஸ் பண்ணும்போதும் நம்ம செக் பண்ணும்போதும் வெரிஃபை பண்ணும்போதும் இந்த தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்கும்ல, அந்த தகவல்களை மட்டும்தான் உங்ககிட்ட சொல்ல முடியும். ஏன்னா எல்லா தகவலையும் போட்டு நம்ம பாட்டுக்கு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வரும். இப்போது வருன்றீங்களா வராதுன்றீங்களா அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். ஸோ ஒரு சிலருக்கு வரும்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் கால் பண்ணிட்டு இல்லைங்க லேட் ஆகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. பட் நம்ம வந்துட்டு நம்மளும் இதுக்கப்புறம் வீடியோ போட்டதுக்கப்புறம் சும்மா இல்லை, நிறைய இடத்துல விசாரித்தோம், நிறைய தகவல்கள் சேகரித்தோம். ஸோ அப்படி சேகரிக்கிறப்பவும் அதுதான் சொன்னாங்க. சேம் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் இயரில் வந்து எலெக்ஷன் இருக்குது, ஸோ கண்டிப்பாக இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும், பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க, அதில் வந்து ஏதாவது ஒரு சம்திங் நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொன்னாங்க. எனக்கு பர்சனலாக அதுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் இதுக்கும் எந்த இதுவும் இல்லை அப்படின்றது தான். அது நிதி ஒதுக்குறாங்க அந்த மாதிரி, அது ஏதோ சம்திங் இது ரிலேட்டடாக என்ன கொடுத்தாலும், டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக என்ன கொடுத்தாலும் ஓகே, நமக்கு அது தேவையில்லை. பட் நமக்கு தேவையானது இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லப் பண்ணுனா போதும். அதுக்காக தான் இவ்வளோ காலம் இவ்வளோ வருடங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அதனால் கூடிய விரைவிலேயே வந்துடும். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே போல் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக தாங்க போடுவாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்கும் சேம் ஒரே நாளில் கொடுக்க மாட்டாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். அதாவது இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அடுத்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக முடித்து வர்றதுக்கு கிட்ட மினிமம் ஆறு மாதம், அந்த ஒரு வருஷம் அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறுமே எல்லாருக்குமே இன்டர்வியூ முடித்து ரிசல்ட்டும் கொடுத்து வேலைக்கு போட்டுருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அதே போல் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரே விஷயம், உங்களுக்கு பாதி டிஸ்ட்ரிக்டில் முடிஞ்சு போச்சு, வேலைக்கு போயிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் உங்களுக்கு ஜாப் எப்படியா இருந்தாலும் போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து இருக்காங்க கட்டாயத்தில். அதனால் கவலைப்படாமல் இருங்க. யாராவது சொல்கிறத நம்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க தேவையில்லை. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.